Hi, good morning. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது வந்து அளவே அழகு. எப்போவுமே எதிலுமே வந்து ஒரு அளவு தேவை. அளவு, நேரம் இது எல்லாமே நம்ம கணக்கிட்டு தான் எல்லாமே பண்ணணும். ஸோ அளவோடு இருக்கிறது தான் வந்து அழகு. அதாவது இதைத்தான் வந்து நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லி. ஸோ அமிர்தமாகவே இருந்தாலும் அது வந்து அளவோடு இருக்கணும், இல்லைன்னா அது விஷமாயிரும். அந்த மாதிரி தான் அளவோடு இருக்கும்போது தான் வந்து அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம வந்து அளவாக இருக்கணும் அப்படிங்கிற டாபிக் ஏன் வந்தோம் அப்படின்னா, நம்ம வந்து இன்பம் துன்பம் அப்படிங்கிற இரண்டையும் பற்றியும் நம்ம தியானத்தில் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். இன்பம் அப்படிங்கிறது என்னென்னா, எதுவுமே வந்து கிடைக்கிற உணர்வுகள் வந்து, அதாவது இன்ப உணர்வுகள் அளவோடு இருக்க வரைக்கும் அது இன்பம். அதுவே வந்து அந்த இன்பத்தோட அளவு தாண்டிடுதுன்னா துன்பம். ஒரு உதாரணமாக நான் உங்களுக்கு ஒன்று எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். இன்பம் அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து ஒரு லட்டு பார்த்தோம்னா ஆசையாக இருக்கும். நீங்கள் லட்டுக்கு பிடிக்காதவங்க வேறு ஏதாவது எடுத்துக்கோங்க. லட்டுக்கு ஈக்குவலாக வேறு ஏதாவது ஒரு லட்டு பார்த்த உடனே ஐ லட்டு சாப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் நம்ம வந்து எடுப்போம். ஸோ அந்த லட்டு அதுவே வந்து அந்த ஃபர்ஸ்ட் லட்டுக்கு இருக்கிற ஆசை வந்து அடுத்த லட்டில் குறைஞ்சிரும். ஸோ அப்போ அடுத்த லட்டு போகும்போது குறையும் இன்னும். இதுவே ஒரு 4வது லட்டு 5வது லட்டை கொடுக்கும்போது திகட்டிரும் நமக்கு. அப்போ அது வந்து சாப்பிட முடியாது, நமக்கு வந்து இது போதும் அப்படிங்கிற ஃபீல் வந்துடும். ஸோ அப்போ வந்து அந்த லட்டு எப்படி வந்து ஒரு அளவோடு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப இன்பமான ஒரு இதை கொடுக்குதோ, ஃபஸ்ட்டு லட்டு வந்து எவ்வளோ ஒரு இன்பத்தை ஹாப்பினஸை கொடுக்குதோ, அதே ஹாப்பினஸ் 5வது லட்டுலேயும் 10வது லட்டுலேயும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். ஸோ இப்போ இந்த 5வது லட்டு சாப்பிடும்போதும் அதே ஹாப்பினஸ் இருந்ததுன்னா மறுபடியும் ட்ரை பண்ணுறோம். 10 லட்டு சாப்பிட்றோம், நமக்கு தான் லட்டு ரொம்ப பிடிக்குமே. ஸோ நம்ம 10வது லட்டுலேயும் அதே ஹாப்பினஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா துன்பம் தான் வரும். ஒரு லிமிட்டுக்கு மேலே சாப்பிடும்போது அது வந்து வயிறு அப்செட் பண்ணும், வாமிட் வரும், நமக்கு வந்து இன்டைஜஷன் ஆகும், உள்ள ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் வரும். அதாவது இன்பம் வந்து அளவோடு இருக்கிற வரைக்கும் அது இன்பம். அதே இன்பம் வந்து அளவுக்கு மிஞ்சிடுதுன்னா அது வந்து துன்பமாக மாறிடும். இதுவே தான், இது வந்து சிம்பிள் லட்டு விஷயம், இதுவே தான் மொத்த வாழ்க்கைக்கும் உகந்தது. ஸோ அளவு தான் அழகு நம்ம வாழ்க்கையில். ஸோ எதுவுமே அளவோடு இருக்க வரைக்கும் அதை இன்பமாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணுவோம். ஒரு ட்ரெஸ்ஸு வேணும்னு நினைக்கிறோன்னா அது அளவோடு இருக்கிற வரைக்கும் அந்த ஆசை இருந்துகிட்டே இருக்கும், அதை வந்து இன்பமாக எடுத்துக்குவோம், ஆசையாக எடுப்போம். இதுவே வந்து அந்த ஒரு அளவை தாண்டும் போது அந்த ஆசை வந்து நமக்கு குறைஞ்சிரும். அது மாதிரி தான் எல்லாமே அதே மாதிரி தான். ஸோ நம்ம இன்பம் துன்பம் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
நம்ம வந்து அதை எது இன்பம் எது துன்பம் அந்த அளவு முறைகளை வந்து நம்ம பார்த்து அந்த அளவு முறையோடு நிறுத்திட்டோம்னா என்றைக்குமே இன்பமாகவே இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நினச்சது. இன்பம் துன்பம் அப்படிங்கிற கான்செப்ட்டு. ஸோ இதெல்லாம் தான் பேசிக்ஸ். நம்ம தியானத்துக்குள்ளே போகிறதுக்கு தியானத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் டெப்த்தாக போகிறதுக்கு முன்னாடி சில பேசிக்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு எண்ணம் சொன்னேன், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு. இப்போ இன்றைக்கி வந்து இன்பம் துன்பம் அப்படிங்கிறது தான் அடுத்து இன்னைக்கு ஏற்ற டாப்பிக்கு. ஸோ இன்பமும் துன்பமும் நமக்கு எப்போ வருது? அளவோடு இருக்கிற வரைக்கும் அது இன்பமாகவே இருக்கும். அது அளவை தாண்டிடுச்சுன்னா அது வந்து துன்பமாக மாறிடும். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி டாபிக் நான் உங்களோட பேசணும்னு நினச்சது. ரொம்ப நன்றி. Happy new year. மறுபடியும் சொல்கிறேன், நியூ இயர் அன்னைக்கு சொல்லிட்டோம், திருப்பி இன்னைக்கு சொல்கிறேன், ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் இந்த நியூ இயரில் இந்த மாதிரி சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது, இன்பமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்காக இன்றைக்கி ஃபஸ்ட்டு டாப்பிக்காக வந்து இன்பம் துன்பம்னு ஆரம்பிச்சிருக்கோம். இன்பமாக இருக்கணும்னா என்ன செய்யணும், அந்த துன்பத்தை லிமிட்டை க்ராஸ் பண்ணாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம போக போக தினம் தினமும் ஒவ்வொரு டாபிக், தினம் தினம் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் பார்க்குறோம். இது பார்க்கும்போது நம்ம வந்து ஒவ்வொன்றிலையும் எது எப்படி நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ வந்து யூஸாக இருக்கிறவங்க பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் அடுத்த டாப்பிக்கில் கண்டினியூ பண்ணலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.